தமிழகத்தில் இந்துக்களின் விரோத ஆட்சிதான் நடக்கிறது என குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. சனாதனத்தை அழிப்பேன் என பேசினார் துணை முதல்வர் Udhayanidhi. இந்து மத சடங்குகளை விமர்சித்து பேசியவர் முதல்வர். இவர்கள் இருக்கும் ஆட்சியில் இந்து கோவில்களுக்கு எப்படி நல்லது செய்வார்கள் என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. இதை நிரூபிக்கும் விதமாகத்தான் திருச்செந்தூர் கோவிலில் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி காரைக்குடியைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ராமேஸ்வரம் கோவிலில் வட மாநிலத்தைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் உயிர் பறிபோனது. அதனையடுத்து பழனி முருகன் கோவிலில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் இந்துக்களின் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்து கோவில்களை நிர்வகிக்கும் அறநிலையத்துறை என்னதான் செய்கிறது என கேள்விகள் எழுந்திருக்கும் நிலையில் தற்போது இந்துக்களின் தலையில் இடியை இறக்கும் செய்தி வெளியாகியுள்ளது. ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது என்றால் நல்ல நாள் முதல் அனைத்தும் பார்த்துதான் வேலையை தொடங்கி முடிப்பார்கள். ஆனால் தற்போது திமுக அரசு கலசம் வைத்துவிட்டால் போதும் என நினைத்து கோவிலில் கும்பாபிஷேகங்களை நடத்தி வருகிறது. அதற்கு ஆப்படித்திருக்கிறது நீதிமன்றம். தென்காசியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இங்கு கடவுளை வணங்கினால் வடகாசியில் உள்ள கடவுளை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். சிவபெருமானை மூலவராக கொண்ட இந்த கோவிலுக்கு வெளி மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க இந்த தலத்தில் சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற 7ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் காசி விஸ்வநாத சுவாமி கோபுரங்கள், விமான கோபுரங்கள், மூலஸ்தான பிரதான மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்க இருந்தது. இந்நிலையில்தான் கும்பாபிஷேகத்திற்கு தடை விதித்திருக்கிறது HighCourt மதுரை கிளை. புனரமைப்பு பணிகளை ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க வழக்கறிஞர், கமிஷனர் மற்றும் IIT நிபுணர் ஆகியோர் அடங்கிய குழு அமைத்து உத்தரவிட்டுள்ளது. தென்காசியைச் சேர்ந்த நம்பிராஜன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் ஏப்ரல் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. நிபுணர் குழு பரிந்துரைப்படி புனரமைப்பு பணி நடைபெறவில்லை. செயல் அதிகாரி தன்னிச்சையாக பணியை மேற்கொள்கிறார். கோவில் வளாகத்திலிருந்து அனுமதியின்றி தோண்டி அள்ளிய மணலை தனியாருக்கு விற்பனை செய்துள்ளனர். இதிலிருந்து கிடைக்க வேண்டிய வருமானத்தை கோவில் கணக்கில் வரவு வைக்கவில்லை. மணல் அள்ளியதால் கோவில் சுவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மணல் கடத்தலுக்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராஜகோபுரத்தில் மழைநீர் கசிவை சரி செய்யவில்லை. வண்ணம் மட்டுமே பூசப்பட்டுள்ளது. எலக்ட்ரிக் வேலை முழுமையடையவில்லை. சுவாமிகள் புறப்பாடு வாகனங்களை சீரமைக்கவில்லை. தேர் திருப்பணி துவங்கவே இல்லை.
அன்னதான கூடம் சேதமடைந்து கீழே விழும் நிலையில் உள்ளது. புனரமைப்பு பணி முழுமையடையும் வரை கும்பாபிஷேகம் நடத்த இடைக்கால தடை விதிக்க வேண்டும். புனரமைப்பு பணியை ஆய்வு செய்ய வழக்கறிஞர் கமிஷனரை நியமித்து உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டார். இந்த மனுவை நீதிபதிகள் ஜே நிஷாபானு, எஸ் ஸ்ரீமதி அமர்வு விசாரித்தது. அரசு தரப்பு புனரமைப்பு பணி 100% முடிந்துவிட்டது என தெரிவித்தது. இந்த வழக்கை இன்றைக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்திருந்தனர். இந்த வழக்கில் இன்று நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் கும்பாபிஷேகம் நடத்த தடை விதிக்கப்படுகிறது. வழக்கறிஞர் கமிஷனர் மற்றும் IIT நிபுணர் ஆகியோர் அடங்கிய குழு ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என தெரிவித்து உத்தரவிட்டுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.